ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உலகமெங்கும் ஈஸ்டர் அல்லது கர்த்தர் உயிர்த்தெழுந்த நாள் என்பதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த உயிர்த்தெழுதலின் நாளில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருப்பீர்களாக. இதற்காகவே ஆண்டவராகிய கர்த்தர் இந்த உலகத்தில் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பி இப்பொழுது பிதாவின் வலது பார்சத்தில் நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இன்று காலை சபையில் ஆராதனை 6 மணிக்கு ஆரம்பமாகும். இன்றைக்கு ஒரே ஆராதனை நடைபெறும். ஆகையினால் அனைவரும் தக்க சமயத்தில் நீங்கள் கடந்து வந்து ஆராதனையில் பங்கு பெற உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இயேசுநாதர் மரணம் அடைந்து அடக்கம் பண்ணின பிற்பாடு மூன்றாம் நாள் அதிகாலையில், அல்லாவிட்டால் வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் மரியாளும் மகதலேனா மரியாளும் வேறு சில ஸ்திரீகளும் என்று சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறது, அதிகாலையில் சென்று கல்லறை பார்க்க சென்றார்கள். அவர்கள் கல்லறை பார்க்க சென்ற பொழுது அவர்களுக்கு ஒரு அதிசயம் காத்திருந்தது. என்னவென்று கேட்டால், மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் பார்க்கும் பொழுது, இந்த ரெண்டு சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கு. மத்தேயு சுவிசேஷத்தில் 28ஆம் அதிகாரத்திலும் லூக்கா சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்திலும் தூதர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். Is not here, is risen. இந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களை சந்தோஷப்படுத்தினார்கள். ஏனென்று கேட்டால் அவர்கள் வந்து அங்கே துக்க முகத்தினர், ஐயோ யாரோ ஆண்டவரை இந்த கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களே. இன்னொரு சுவிசேஷத்தில் சொல்லும் போது நமக்காக யார் இந்த கல்லை புரட்டி போடுவார்கள் என்கிறதான நிலைமையில் அங்கே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டதான நேரத்தில் பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். மத்தேயு 28:3 சொல்லியிருக்கு, அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழை போலவும் வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் கூட அவனுக்கு பயந்ததினாலே திடுக்கிட்டு செத்தவர்கள் போல விழுந்தார்கள். அந்த தூதன் ஸ்திரீகளை பார்த்து சொன்னான், நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். ஸோ அந்த தூதனுக்கு தெரிந்தது, இவர்கள் வந்திருக்கிறது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடி கல்லறையில் கந்தவர்க்கு மட்டும் போக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, நீங்கள் அவரை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அதை சொல்லி அதற்கப்புறம் சொன்னார், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். அப்படியானால் கர்த்தர் தாம் சொன்னபடியே மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். இன்றைக்கு அநேகருடைய கல்லறைகள், பக்திமான்களுடைய கல்லறைகள், தலைவர்களுடைய கல்லறைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய கல்லறைகளுக்குள்ளே அவர்களுடைய அஸ்தி அல்லாவிட்டால் அவர்களுடைய எலும்புக்கூடுகள் உள்ளே இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு கல்லறை தான் உலகத்தில் திறக்கப்பட்ட கல்லறை. அதற்குள்ளே யாரும் இல்லை. அதற்குள்ளே இருந்ததான் ஆண்டவராகிய இயேசுநாதர் உயிரோடு எழும்பினார். இன்றைக்கு நானும் நீங்களும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அவர் ஜீவன் உள்ள ஆண்டவராகிய கர்த்தர். அவர் ஜீவன் உள்ளவராயிருக்கிறபடினால் நாமும் ஜீவன் உள்ளவர்களாக இருக்கிறோம். நம்மை அவ்விதமாகவே வழி நடத்துவார். அது மாத்திரமல்ல, சிலுவையில் அடிக்கப்படுகிறது வரைக்கும் he was a human being. நம்மை போல பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்தார். தன்னுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாய் தம்மை ஒரு தெய்வீக புருஷனாய் அவர் வெளிப்படுத்தினார். So until his death he was a human being, 100% human being. But after his resurrection he became so divine. No longer he was a human being with flesh and bones. ஆகையினால்தான் இந்த காரியங்களை குறித்து சீஷர்களுக்கு அறிவிக்க செல்லத்தக்கதாக போகும்போது இயேசுதாமே அவர்களுக்கு வெளிப்பட்டு, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். நடந்தது என்னவென்று கேட்டால், இந்த ஆண்டவராகிய கர்த்தர் சீஷர்களை கண்டு பணிந்து கொண்டார். 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். இப்பொழுது அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? Is become a divine person. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து, வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடைய கூட இருக்கிறேன் என்கிறதான பிரதான கற்பனையை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த நாளிலே இயேசு உயிரோடு எழும்பினார் என்கிறது நமக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியூட்டும் செய்தி. ஆனால் அந்த மகிழ்ச்சியூட்டும் செய்திக்கு பின்னாலே நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் இயேசு மரித்தார், ஆனால் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவியுங்கள். சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதை நீங்கள் செய்தால் நான் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட இயேசுவாய் அல்ல, உயிர்த்தெழுந்த இயேசுவாய் சதா காலங்களிலும் மரண பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கை அவர் இதுவரைக்கும் பாதுகாத்து வருகிறார். இனியும் பாதுகாப்பார். அவர் வரும் வரைக்கும் பாதுகாப்பார். அது வரைக்கும் அவர் ஜீவனுள்ள கிறிஸ்து இயேசு, மரணத்தை ஜெயித்த கிறிஸ்து இயேசு, பாதாளத்தை ஜெயித்த கிறிஸ்து இயேசு, பிசாசை ஜெயித்த கிறிஸ்து இயேசு, ஜெயமுள்ளவராய் அவர் நமக்கு முன்னதாக காணப்படுகிறார். அவர் ஜெயமுள்ளவராய் இருக்கிறதுனாலே அவர் நமக்கு பார்த்து சொல்கிறார், உலகத்தில் உங்களுக்கு அநேக உபத்திரவங்கள் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், மரணத்தை ஜெயித்தேன், பிசாசை ஜெயித்தேன், நான் உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றி வாருங்கள், நீங்களும் ஜெயமுடன் இருப்பீர்கள். ஸோ இன்று கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் என்று சொல்லி உலகமெல்லாம் கொண்டாடும் இந்த நாளில் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இயேசு ஒரு நாளும் உங்களை கைவிடாதபடி உங்களோடு கூட இருப்பார். எப்பொழுது நீங்களும் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை உலகமெங்கும் அறிவித்து ஜனங்களை சீஷராக்கி கிறிஸ்து இயேசுக்குள் வழி நடத்துவீர்களானால் 2000 வருஷங்களுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே மரித்த இயேசு உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். இந்த ஆசீர்வாதத்தினாலே இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தக்க சமயத்தில் ஆலயத்துக்கு கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, 2000 வருஷங்களுக்கு முன்பதாக மனுஷ ஜாதியை நேசித்து பிதாவினால் அனுப்பப்பட்டு மனுஷனுடைய பாவங்களை உமது மேல் ஏற்றுக்கொண்டு சுமந்து அது நிமித்தமாய் பாவிகளால் சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டீர். ஆனாலும் மூன்றாம் நாளிலே நீர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தீரே. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாங்களும் சுதந்திரித்துக் கொண்டு நாங்களும் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையில் ஒரு நாள் அலங்கரிக்கப்படுவோம் என்று அறிந்து உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். காலையில் நடக்கிற ஆராதனைகளை பொறுப்பெடுத்துக்கும் தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். காலை 6 மணிக்கு ஆராதனையும் அதைத் தொடர்ந்து ஞானஸ்நான ஆராதனையும் உண்டு. அதே போல வருகிறவர்கள், பார்க்கிங் பண்ணுகிறவர்கள் தயவு செய்து உங்கள் வாகனங்களை வீடுகளுக்கு முன்னதாகவோ வாசல்களுக்கு முன்னதாகவோ நிறுத்தாதபடி கொஞ்சம் கடினமானாலும் தூரமான இடங்களில் நீங்கள் உங்கள் வாகனங்களை நிறுத்தி வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you abundantly again and again and again and again. Amen.